பழைய காலத்தில் தென்னிந்தியாவின் கடலோர பகுதியான திருச்செந்தூர் மிக அமைதியான இடமாக இருந்தது. கடலலைகள் வந்து சென்று மணலை முத்தமிட அங்கு தெய்வீக வாசம் பரவியிருந்தது. இந்த இடமே பின்னாளில் சூரசம்ஹாரம் நடைபெற்ற புனித ஸ்தலமாக ஆனது. இருள் அதிகரித்து அசுரர்களின் ஆட்சி வலுவடைந்த காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தனது துன்மார்க்க சக்திகளால் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் அச்சுறுத்தினான். அவனுக்கு சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரன் என்கிற சகோதரர்கள் துணை நின்றனர். இவர்களை வெல்வதற்கு சிவபெருமான் அருளால் பிறந்தவர் தான் கார்த்திகேயன் முருகன். பார்வதி தேவியின் அருளால் சிவபெருமானின் தீக்கதிர்களில் இருந்து ஆறு குழந்தைகள் உருவானனர். அவர்கள் கிருத்திகை பெண்கள் என்பவர்களால் வளர்க்கப்பட்டு பின்னர் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக குழந்தையாக மாறினர். அந்த சிறுவன் தான் ஸ்கந்தன் சுப்பிரமணியன் முருகன். அவருக்கு சிவபெருமான் தன் தெய்வீக ஆயுதமான வேல் கொடுத்தார். அந்த வேலே அசுரர்களின் அநியாயங்களை அழிக்கப் போகும் பரமாயுதம். சூரபத்மன் தனது தவப்பலத்தால் பல வருஷங்கள் கடவுள்களையும் அடக்கியான். தேவைகள், ரிஷிகள், மனிதர்கள் யாரும் சுவாசிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்திரன் கூட தனது சிம்மாசனத்தை இழந்து அலைந்தான். எல்லோரும் சிவபெருமானிடம் சென்று உதவி கேட்டனர். அப்போது சிவபெருமான், என் மகன் முருகன் தான் இந்த சூரபத்மனை அழித்து உலகத்தை காப்பாற்றுவான் என்று அருள் மொழி கூறினார். முருகன் தனது படையுடன் தேவ சேனைகளுடன் தெற்குப் பயணம் மேற்கொண்டாள். போர்க்களமாக அவர் தேர்ந்தெடுத்தது திருச்செந்தூர் என்னும் கடலோரம். காரணம், சூரபத்மன் கடல் வழியாக தன் மாயாஜாலத்தை வெளிப்படுத்துவான். அந்த நாளில் கடல் கரை முழுவதும் தேவசேனைகள் குவிந்திருந்தன. சங்கு, பறை, தவில் முழக்கங்களால் அந்த இடம் ஒலித்தது. அசுரர்களின் சத்தம், தேவசேனையின் சத்தம் இரண்டும் மோத, அது ஒரே பிரளயத்தைப் போல தோன்றியது. முதலில் முருகன் தாரகாசுரனுடன் போரிட்டார். வேலின் ஒரு அடி போதுமானது. தாரகாசுரன் வீழ்ந்தான். பின்னர் சிங்கமுகன் சிங்கத்தின் முகமுடன் கோபமாக பாய்ந்தான். ஆனால் முருகனின் கண்ணோட்டம் மற்றும் வேலின் தீ மூர்த்தி அவனை பொசுக்கியது. அசுரர்கள் பலரும் அந்த இடத்தில் வீழ்ந்தனர். சூரபத்மன் தனது மாயாஜாலத்தால் தன்னை மலை, மரம், விலங்கு, பாம்பு என்று பல வடிவங்களில் மாற்றிக்கொண்டான். ஆனால் முருகனின் வேல் ஒவ்வொரு மாயையையும் வென்று அழித்தது. இறுதியில் சூரபத்மன் ஒரு பெரிய மரமாக மாறினான். அப்போது முருகன் வேலால் அதை இரண்டாக வெட்டினார். ஒரு பகுதி மயிலாக மாறியது, இன்னொரு பகுதி ஆணான வடிவில் ஆனது. முருகன் அவனை மன்னித்து மயிலாக தன் வாகனமாகவும் ஆணானை தன் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். இதுவே சூரசம்ஹாரம். இந்த இடத்தில்தான் முருகன் சூரசம்ஹாரம் செய்து உலகில் அமைதியை நிலைநிறுத்தினார். கடலோரத்தில் அலை வந்து அடித்தாலும் திருச்செந்தூர் முருகன் கோவிலின் சந்நிதி எப்போதும் வறண்டு தான் இருக்கும் என்பது அற்புதமான அதிசயம். ஆண்டாண்டு காலமாக பக்தர்கள் வந்து கடன் தள்ளும் கடவுள், விரதம் காப்பவராக, அருள் புரியும் எஜமானராக முருகனை வணங்கி வருகிறார்கள். திருச்செந்தூரில் நூற்றுக்கணக்கான பக்தர்களின் அனுபவங்கள் உள்ளன. கடல் புயலில் சிக்கிய மாலுமிகள் முருகா, திருச்செந்தூர் முருகா என்று கூப்பிட அலை அடங்கியிருக்கிறது. நோயால் தவித்தவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்து அருளடைந்திருக்கிறார்கள். கடன், துன்பம், சாபம் ஆகியவை நீங்கி பக்தர்கள் புதிய வாழ்வு பெற்றிருக்கிறார்கள்.
திருச்செந்தூரில் தான் தேவராய சுவாமிகள் எழுதிய கந்த சஷ்டி கவசம் பிறந்தது. அந்த கவசம் இன்று வரை உலகெங்கும் முருக பக்தர்களை காப்பாற்றுகிறது. திருச்செந்தூரில் தான் தேவராய சுவாமிகள் எழுதிய கந்த சஷ்டி கவசம் பிறந்தது. அந்த கவசம் இன்று வரை உலகெங்கும் முருக பக்தர்களை காப்பாற்றுகிறது. திருச்செந்தூர் முருகன் கதை என்பது ஒரு புராண கதை மட்டும் அல்ல, அது உண்மை வாழ்வின் அர்த்தம். அழிவை வென்ற அருள், இருளை வென்ற ஒளி, துன்பத்தை வென்ற நம்பிக்கை, இதுதான் திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு.